தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த கன்னிராசினியர்களுக்கு கன்னிராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட நவம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னா ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா, கெத்தா இருக்க போறீங்க. எப்போ ஒரு மனுஷனுக்கு கெத்து வரும்? எல்லாமே கிடைச்சாதானே கெத்து வரும். சரி வாங்க பார்க்கலாம், பிளானட் எப்படிலாம் இருக்கு, என்னென்ன பொசிஷன்ல இருக்கு, கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க தலைவா, கவலையே பட வேணாம். இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுடைய பெயர் புகழ் மேலோங்க போகிறது, கீர்த்தி ஒழுக்க போகிறது. பத்தாம் இடத்துல குரு உட்கார்ந்து பதவி பறி போகும். நான் ஏற்கனவே சொன்னேன், உபஜயஸ்தானங்கள்ல குரு இருந்தா பதவி பறி போகாது, பதவி முன்னேற்றம் கிடைக்கும். நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்க ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும், பதவி உயர்வு கிடைச்சிருக்கும், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா அடுத்த சம்பளத்தோட போயிருப்பீங்க, இதெல்லாம் நடந்திருக்கும். இந்த தடவை பதினோராம் இடத்தில் லாபத்திற்கு குரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாபத்துல ரெண்டாம் இடத்துல குரு அமரும் போது மச்சக்காரன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கவலையெல்லாம் மறக்கக்கூடிய மாதமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. குரு பதினோராம் இடத்துல அமர்ந்து பார்க்கக்கூடிய பார்வையுமே ரொம்ப நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட அப்படியே ஏழாம் பார்வையா பார்க்க ஏழாம் இடத்தை பார்க்கும் போதே வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். எனக்கு தெரிஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தடவை என்ன சொல்றது, அப்படியே ஏர்ல தான் இருக்கீங்க. அது போன மாசத்துல இருந்தே கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, உண்மையே சொல்லணும். எப்போ குரு டிரான்சிட் ஆனாரோ அப்ப இருந்தே ஓரளவுக்கு சூப்பரா நல்ல நல்ல விஷயமா தான் நடந்துட்டே இருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆகும்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகரிக்க போகுது. சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. சும்மா பேசிட்டே கடை எதுவுமே செய்யாதுன்னு சொன்ன எல்லார் முன்னாடியும் உங்கள் செயல் மூலமாக நீங்கள் அடையாளப்படுத்தப்பட போகிறீர்கள். செயல் நடக்க போகிறது. நீங்க சின்னதா பண்ண விஷயம் கூட பெருசா உங்களுக்கு லாபம் கொடுக்க போகுது. நம்ம லைட்டா பேட்டு தான் வச்சிருப்போம், நம்ம நேரம் பின்னாடி இருக்கிறவங்க கேட்ச் பிடிக்காம ஃபோரா போகும் பாருங்க. நம்ம எத்தனை மேட்ச் பார்த்திருப்போம். அதெல்லாம் இந்த தடவை கன்னிராசிக்காரங்களுக்கு தான் நடக்க போகுது. நீங்க லைட்டா ஸ்ட்ரோக் வைக்க போறீங்க, பால் ஃபோர் போக போகுது, நோ பால் ஆயிட்டு எக்ஸ்ட்ரா பால் வேற கிடைக்க போகுது, அதுல ஃபோர் அடிக்க போறீங்க. புரிஞ்சா? அப்ப அந்த அளவுக்கு இன்னைக்கு தாறுமாறு தர்பா யாருக்குன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு தான். எனக்கு தெரிஞ்சது நவம்பர் மாசம். என்ன மேடம் ராசிநாதனே வக்கரம் ஆயிட்டு போட்டோம், ராசிநாதன் வக்கரமானா மத்த எல்லா பிளான்ட்டும் நல்லா இருக்கேன், நம்மளா நம்மளுக்கு எடுத்துக்காம இருந்தா போதும் மக்களே. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்கரமா இருக்கிறது அப்படின்றது யாரோட இருக்காருன்னு ஒண்ணு இருக்குல்ல. எப்பயுமே எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி இருந்தாலுமே என் ஃப்ரெண்டோட நான் இருக்கும்போது எனக்கு அது ஏதாவது தோணுமா என்ன? என்னோட எதிரியோட இருக்கும்போது ஏற்கனவே என் மனசே சரியில்லை, இவனோட வேற வந்து உட்காந்துருக்கேனேன்ற மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி செவ்வாயோட உட்கார்ந்து இருந்த மிஸ்டர் புதன் போதுண்டா சாமி விட்டு சுக்கிரன் தனியா இருக்கா, நான் போய் ஹாய் பாய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வர போறாரு. எப்போ ஒன்பதாம் தேதி மேல வக்கரமாயி வரப்போறாரு. ராசிநாதன் வக்கரமாயி சுக்கிரனோட, அதுவும் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருத்தல் அப்படின்றதே நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது.
பெண்கள் மூலமாக ஒரு அனுசரணை கிடைக்க போகிறது. பெண்கள் மூலமாக ஒரு சம்பத்து கிடைக்க போகிறது. நிறைய குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல வகையெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பை இந்த குரு அமர்ந்த பதினோராம் இடம் கொடுக்க போகிறது. அப்படியே பதினோராம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும் போது முயற்சிகள் வலுக்க போகிறது. நிறைய ஷார்ட் டிராவல் பண்ண போறீங்க. இந்த மூணாம் இடம்ன்றதே தைரிய வீரிய விஜயஸ்தானம் தான். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தெம்பு கிடைக்க போகுது. வா பாத்துக்கலாம், வா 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 அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு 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 அடிக்க போறீங்க. எப்படி தோனி ஹெலிகாப்டர் ஷாப்டா அடிக்க போறோம், அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்க இந்த தடவை வா வா வான்னு கூப்பிட்டு எதிரியை தம்சம் பண்ண போறீங்க. யார் என்ன பேசினாலும் அதுக்கு ரெமெடி கொடுக்க போறீங்க. நீயா அப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி எல்லாரும் கண்ணை தெரிஞ்சு பார்க்கக்கூடிய, ஏன்னா எப்பயுமே கன்னிராசி ஒரு வார்த்தைனாலும் திருவார்த்தையை பேசிட்டு வாய மூடிடுவாங்க. இந்த தடவை அப்படியெல்லாம் இல்லை, நான் பேசுவேன், எனக்கான நேரம் அப்படின்ற மாதிரி குரு இயக்க போறார். மூன்றாம் இடம் வழுக்க போகிறது. முயற்சிகள் ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இதெல்லாமே மூன்றாம் இடம் தான். நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தம்பி இல்ல உங்களுடைய அண்ணன், இதெல்லாமே சகோதர ஸ்தானம் தானே இந்த மூன்றாம் இடம். அவர்கள் மூலமாக ஒரு நல்லவைகள் எல்லாம் நடக்க போகிறது. அப்பாடி எனக்குன்னு என் தம்பி ஏதோ ஒண்ணு பண்றான்ப்பா அப்படின்ற மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கூடிய காலமெல்லாம் இந்த குரு வந்ததுல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே அதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போகிறது. தம்பி உடையான் படைக்கஞ்சான்ற மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கான சில விஷயங்கள் நடக்க போகிறது. ஓகே, எனக்கு தம்பியே இல்லை, நான் என்ன பண்றதுன்னா தம்பி வயது ஒத்தவர்களாம் சில நல்லவைகள்லாம் உங்களுக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்க போகிறார்கள். ஓகே, தம்பி வயது தங்க வயது இருக்கவங்களாம் உங்களுக்கு சில நன்மைகள்லாம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்தே தீரும். நீங்க கன்னிராசி கன்னி லக்னம் யாராக இருந்தாலுமே இந்த தடவை ஆஹ் தொட்டதெல்லாம் வழுக்க போகிறது. ஐந்தாம் இடத்துக்கு இறையருள் கிடைக்க போகுது. சூப்பரா இருக்கு. குலதெய்வ கடாட்சம் கிடைக்க போகுது. குலதெய்வமே தெரியலன்னு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாம் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு அதனால ஒரு ஆஹ் ஆனந்த பெருமூச்சு விட போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மறைபொருள் ஞானம் கிடைக்க போகுது. ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து சினி ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கலை சம்பந்தப்பட்டு வேலை, இந்த டான்ஸு பாட்டு இந்த மாதிரிலாம் இருக்கல, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து எழுத்துத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கீங்களோ, அத்தனை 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 கன்னிராசிக்காரர்களுக்கு அல்டிமேட் டைம். எழுதி வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்க போகுது. மற்றவங்களுக்கெல்லாம் நியூ இயர் பிறந்து ஜனவரி மாசம், உங்களுக்கெல்லாம் இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால கன்னிராசிக்காரங்களாம் கலக்கமே வேணாம். இந்த வருடம் உங்களுக்காக மாதம் தான். இதை தவற விட்டீங்கன்னா இன்னும் முப்பது வருஷம் ஆகும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் வந்து நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு. ஸோ இந்த நேரத்தை முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் காரிய வெற்றி அடைவது கண்டிப்பாக உறுதி. ஓகே, நீங்க படிக்கிற கன்னிராசிக்கார குழந்தைகளா இருந்தா எப்படி இருக்க போறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போகுது. நிறைய ஏஐ மூலமா சில விஷயத்த பண்ண போறீங்க. நிறைய பேப்பர் பிரசன்டேஷன் பண்ணுவீங்க. இந்த தடவை பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ணுவார், அது காலபுருஷனுடைய நான்காம் இடனால உம் மனங்களை மயக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பிரசன்டேஷன் இருக்கும். பா செம்மையா அப்படி இருக்கானே அந்த பையன் அப்படின்ற மாதிரி குழந்தையா இருந்தா கூட உங்களுடைய பிரசன்டேஷன் இருக்குல்ல, அது வேற லெவல்ல இருக்கும். கையெழுத்து அழகாகும். முதல்ல ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ்க்கு போறது, கையெழுத்து அழகாகிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல கலந்துக்கிறதுன்ற மாதிரி கன்னிராசிக்கார குழந்தைகளுக்கு மிகச்சரியான டைம். யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் அரியர் வச்சு வச்சு ஐயோ ஐயோன்னு யோசிச்சிங்களோ, படிப்புல பிரச்சனை இருந்துச்சோ, எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை செம்மையான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நான் தான் சொல்லிட்டேனே, கெத்தா இருக்க போறீங்க, காலர் தூக்கி விட்டு நடக்க போறீங்க. அந்த அளவுக்கு எப்ப கெத்தா இருப்போம்? எல்லாமே கிடைச்சாதான் கெத்தா இருப்போம். அப்ப எல்லாமே கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. முயற்சி ஸ்தானம் வலுக்க போகிறது, இறையருள் வலுக்க போகிறது, ஏழாம் இடம் வலுக்க போகிறது. வேற என்ன சாமி வேணும்? எல்லாமே நல்லா இருக்கு. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு, செலிபிரிட்டி தன்மை எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ கன்னிராசிக்காரங்க யாரா இருந்தாலுமே இந்த தடவை உங்கள் மீது ஒரு அப்படி மீடியா வெளிச்சம் வரப்போகிறது. அதற்கான ஆமேன் என்று வாழ்த்தாக குரு உங்களுக்கு சொல்ல போகிறார். Okay, super. அப்படியே நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தீர்களானால் என்ன ஆக போகுதுன்னா வியாபார வெற்றி கிடைக்க போகுது. ஏற்கனவே இருக்கிறத விட்டு புதுசா ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவோமா, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவோமான்னு யோசிச்சுட்டு இருந்ததெல்லாம் சாதாரணமா பண்ணதெல்லாம் பெரிய லெவல்ல ஹிட் ஆக போகுது. நான் சொன்னேன் பாத்தீங்களா, அப்படி லைட்டா நீங்க ஸ்ட்ரோக் வச்சா ஃபோர் போகும், நோ பால் கிடைச்சா அதுவும் சிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி தன்மையெல்லாம் உங்களுக்கு தான் இயங்க போகுது. ஏன்னா அந்த நேரத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது கன்னிராசிக்காரர்கள் இந்த நவம்பர் மாசம் ஜாலியா ஜில்கானாவா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா உங்க துணையோடு அமர்ந்து பேச போறீங்க. இது வரைக்கும் நான் சொன்னா அவர் கேட்க மாட்டார், அவர் சொன்னா நான் கேட்க மாட்டேன்னு ஏதோ ஓடுதுங்க வாழ்க்கை அப்படின்னு போயிட்டு இருந்த தன்மையெல்லாம் மாறி இனிமே நீங்க சொல்ற அஹ் சொல்லுக்கு உங்களுடைய துணை அல்லது துணைவியார் காது கொடுத்து கேட்க போறாங்க. இதுவே பெரிய விஷயம் கன்னிராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்லவை எல்லாம் கூடி வரக்கூடிய காலமாகத்தான் இந்த வயது ஒத்தவருக்கு இருக்க போகிறது. ஓகே, அறுபது வயது தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட போகிறது. சூரியன் இருக்கக்கூடிய பொசிஷனுமே ரொம்ப நல்லா இருக்கு. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நீச்சமா இருதுன்றது நல்ல விஷயம் தான். ஏன்னா நெகட்டிவா இருந்த விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவா மாறப்போகுது. கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் தான். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல தூக்கம் வராம இருந்த தன்மையெல்லாம் மாறி கொஞ்சம் நிம்மதியா தூங்குறது, ரொம்ப அலைச்சல் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அலையாம வீட்டுக்குள்ள உட்காந்து வேலை செய்யறது, இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடம் சிறைவாசம்னு சொன்னேன்னா, இப்ப இந்த பன்னிரெண்டாம் இடத்தை நீச்சமா இருக்கும்போது சிறைவாசம் இல்லை. இப்பெல்லாம் சிறைவாசம்னா ஆன்லைன்ல இருக்கிறது தான். காமெடியா இருக்குல்ல, உண்மையா அதுதான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இப்ப இருக்கக்கூடிய சிறைவாசம். எனக்கு தெரிஞ்ச நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு குரு மாறும்போதே நடந்திருக்கும். இன்னுமே அதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்களா கேட்டு வாங்குறது இல்லை, நீங்களா நாலு செவத்துக்குள்ள உட்காந்து வேலை பார்க்கறது எல்லாம் கண்டிப்பா யார் இயக்குவா? மிஸ்டர் சூரியன் இயக்கியே தீருவார். எத்தனை நாளைக்கு இருக்கும்? நவம்பர் மாசம், டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இதே தான். அதுக்கப்புறம் திரும்ப ஜூலை மாசத்துல இருந்து திரும்ப ஸ்டார்ட் ஆயிடும். அதனால பெருசாலாம் கவலைப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்ன்றது மட்டும் தான் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். நீங்க அறுபது வயது தாண்டினாலுமே ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான யோகம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. இந்த பன்னிரெண்டாம் இடம்ன்றது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுன்னு சொன்னேன்ல, கண்டிப்பா நவம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்க மாறுவீங்க. இது வரைக்கும் வராத பிஎஃப், டிஏ, கிராஜுவேஷன் ஃபண்டு ஏதோ அலர்ட் எல்லாம் இருந்தா அதெல்லாம் மாறி கிடைக்க போகுது. அதெல்லாம் உங்களுக்கான வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் இருக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு, அதன் மூலமாக ஒரு ஆதாயம் இருக்கு. ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு. பெருசாலாம் கவலை எல்லாம் பட வேண்டாம். கன்னிராசிக்காரர்கள்லாம் நெகட்டிவ் அதாவது கமெண்ட் எல்லாம் தயவு செஞ்சு போடவே போடாதீங்க, சரியா? அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. போட்டீங்கன்னா பிரபஞ்சமே தாங்காது. ஏய் நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், நீ என்ன மனசாட்சி இல்லாம இப்படி கமெண்ட் போற அப்படின்னு கேட்கும். சரி, அதனால அதெல்லாம் போடாதீங்க. நல்லா இருக்கு, சந்தோஷமா அப்பா கொடுத்த கடவுளே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிடக்கிறது தான் பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு ரொம்ப நன்மையெல்லாம் வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் முடிதலே ஆரம்பிக்கிறது கன்னிராசினியர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய கன்னிராசிக்காரங்க இந்த தடவை மான் பார்ப்பீங்க. ஆமா, போன தடவையும் தானே சொன்னீங்க. ஆமா, போன தடவை இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. குரு ஆரம்பிக்கிறதே இந்த வந்து நடக்குது அப்படின்றது கண்டிப்பா மான் பார்ப்பீங்க. மான் பார்க்கறது, மான் வந்து என்ன சொல்றது, மான் ஆஹ் அந்த இருக்குல்ல தோல், அது மாதிரியான கலர்ல சில விஷயங்கள் பார்க்கறது, ஆஹ் துள்ளி ஓடுற மானை பார்க்கறது, மான் இமேஜ் பார்க்கறது. ஒன்றும் இல்லை, சொன்னா காமெடியா இருக்கும். வீட்டுல வாங்குற அப்பளமே மான் மார்க் அப்பளமா இருக்கும். ஐயோ அப்புறம் நான் காம இது கொடுக்குறேன், நிஜமா அந்த மாதிரிலாம் வந்து அமையும் உங்களுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மருளாத சூப்பரா இருக்க போது எடுத்து துள்ளி குதிச்சு ஓட போற, எந்த சிங்கமும் உன்னை ஒண்ணும் பண்ண போறது இல்லை, நீ தான் ராஜா அப்படின்ற மாதிரி உங்களை ஓட வைக்கிறதுக்கான தன்மை ரெடி ஆயிடுச்சுன்றதை இதன் மூலமா தான் பிரபஞ்சம் சொல்ல போகுது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு மான் முயல் எல்லாம் சந்திரகாரகத்துவம் சரியா, நிறைய காசு வருவதற்கான வாய்ப்பை இந்த மான் பார்ப்பதன் மூலமாக நடக்கும். அப்ப பணம் வரப்போகுது, எதுவும் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கேன் அப்படின்றத இந்த மான் பார்த்தல் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சமிக்கைகளாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடும் தாயார் வழிபாடும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். ஸ்ரீரங்கம் முடிஞ்சா ஒரு தடவை போயிட்டு வாங்க. அப்படி இல்லாட்டி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாளை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவே வீட்டுல இருக்கக்கூடிய கொஞ்சம் வயதானவர்களுக்கான உடல்நிலையில சின்ன சின்ன சிக்கல்கள் வராம அது காப்பாத்தி கொடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாறதால பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் செவ்வாயோடு போய் சேர போறாருன்ற போது கொஞ்சம் மருத்துவ செலவை அதிகரிக்கலாம் அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலுமே சரி, இதுக்கான ஸ்ரீரங்கம் போகணும்னு அவசியமே இல்லை. வீட்டு பக்கத்துல கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.